நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஹைதராபாத்தைச் சேர்ந்த பரிமளா. முதலில் சுதர்சன ஹோமத்தில் பங்கேற்க சத்தியலோகத்திற்கு வரச் செய்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவர்களின் சங்கல்பத்திற்காக அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். ஹோமத்திற்கு முந்தைய நாள் வரை அதற்கான எந்த திட்டமும் என்னிடம் இல்லை. ஹோமத்தின் முழு செயல்முறையும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆனந்தமாகவும் இருந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக சங்கல்பத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக நான் என்னை மீண்டும் கண்டுபிடிக்க முடிந்தது. ஹோமத்தின் ஒவ்வொரு நிமிடமும் என்னை நன்றி உணர்வு மற்றும் பேரின்பத்தால் நிரப்பியது. கிட்டத்தட்ட ஹோமம் முழுவதும் பேரானந்த நிலைகளுக்கு சென்றேன். தீட்சைகள் கொடுக்கப்பட்ட போது என் உடல் பரவசத்தால் நிரம்பி வழிகிறது. சில சமயங்களில் அமைதியின் ஆழ்ந்த நிலைகளுக்கு சென்றது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அன்பு மட்டுமே இருந்தது, வேறொன்றும் இல்லை. தங்கப்பாறை மற்றும் மிராக்கிள் பாறையை சுற்றி பிரதட்சணங்களை முடித்துவிட்டு நான் ஓரமாக அமர்ந்திருந்த போது சில எண்ணங்கள் எழுந்தன. உடனடியாக உள்ளிருந்து உச்சநிலை எழுந்தது. கல்கி ஆக்ஞையிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் உரையாடிய பிறகு என் உடல் இறகு போல லேசானது. அவர்களின் நிபந்தனையற்ற அன்பால் நான் வியப்படைந்தேன். சத்தியலோக்கிலிருந்து திரும்பியதும் நான் என் வீட்டிற்குள் நுழைந்ததும் கலந்துரையாடல் துவங்கியது. அதனால் நான் ஃப்ரெஷ் ஆகாமலேயே அதில் கலந்து கொண்டேன். குடும்ப உறுப்பினர்களில் யாருக்காவது எங்கள் மனநிலையை பகிர வேண்டி எங்களிடம் கேட்கப்பட்ட பொழுது, இவ்வளவு நீண்ட பயணத்திற்கு பிறகு எனது உடல் சுத்தமாக இல்லாததால் நான் ஒரு கணம் தயங்கினேன். ஆனால் உடனடியாக என் எண்ணங்கள் மாறி அந்த உச்ச மனநிலைக்காக நான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். ஏனெனில் அது உண்மையில் செயல்படுகிறதா என்று சோதிக்க விரும்பினேன். சிறிது நேரத்தில் நான் உச்ச மனநிலைக்கு சென்றேன். அதை என் மகளுக்கு பகிர்ந்தேன். நான் அவளை அணைத்த போது என் கண்களில் அன்பின் கண்ணீர் வழிந்தது. அவளும் அதே வழியில் பதிலளித்தாள். என் தலையீடு கூட இல்லாமல் என்னை சுற்றி வரிசையாக நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு நான் இன்னும் வியப்படைகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு கோடிக்கணக்கான பாத பிரணாமங்கள் மற்றும் நிறைய அன்பு.